பிராமண மக்கள் இஸ்லாமியத்துக்கு எதிராக மக்கள் மத்தியில பரப்பி விட்ட கட்டுக்கதைகள் என்னன்னு தெரியுமா? இஸ்லாமிய மன்னர்கள் படையெடுத்து இந்து கோயில்களை உடைச்சாங்கன்னு எழுதி வச்சது பிராமணர்கள் தான். அப்படி எந்த ஒரு விஷயமும் நடக்கல. நல்ல ஆட்சி செஞ்சாங்கன்ற வரலாறு இருக்குதே ஒழிய எந்த கோவிலையும் இடிச்சதா எந்த மண்ணும் இல்ல. ராமர் கோயிலை இடிச்சிட்டு தான் பாபர் மசூதி கட்டினதா கட்டுக்கதைகளை சொல்றாங்க. மசூதி இருந்த இடத்துல ராமர் கோவில் இருந்துச்சு அப்படின்றதுக்கான எந்த ஆதாரமும் இல்ல, எந்த புராணத்திலையும் இல்ல. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட்டு இது நம்பிக்கையின் அடிப்படையில வழங்கப்பட்ட தீர்ப்புன்னு சொல்றாங்க. காஷ்மீர் மக்களை தீவிரவாதின்னு சொல்றாங்க. காஷ்மீர் பழங்குடி மக்கள் அவங்களுடைய உரிமைக்காக தான் போராடுறாங்க. ராணுவம் தான் அங்க வன்முறை செயல்களை அதிகமா பண்ணிருக்குது. இஸ்லாமியர்கள் மத மாற்றத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை உருவாக்குறாங்க. இந்து மக்களை ஒன்னா கூட்டி இஸ்லாமிய மக்கள் மதம் மாத்தினதா எந்த வரலாறும் இல்ல. விருப்பப்பட்டு மக்களே மாறி இருக்கிறாங்க. இளையராஜாவுடைய பையன் கூட விருப்பப்பட்டு தான் மாறினார். வரலாற்றை பார்த்தா இந்து மதத்தினுடைய கொடுமை தாங்க முடியாம மக்கள் இஸ்லாமியத்துக்கும் கிறிஸ்துவத்துக்கும் பௌத்தத்துக்கும் மாறி இருக்கிறாங்க. இந்து மதம் ஒழுங்கு இருந்தா என்ன மைத்துக்குடா மாற போறானுங்க? இஸ்லாமிய மதத்துல ஆண்கள் பல திருமணங்கள் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி கட்டுக்கதைகளை பரப்புறாங்க. இந்தியால இந்து மதத்துலதான் அதிகமா பொண்டாட்டி கட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு சர்வே கூறுதுங்க. சகோதர வாரிசுகளையே திருமணம் செஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கதையை பரப்புறாங்க. இந்து மதத்திலையும் சகோதரிகளுடைய வாரிசுகளை திருமணம் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. ஆனா அறிவியல் என்ன சொல்லுதுன்னா ரத்த சம்பந்தத்துல திருமணம் பண்ணிக்காதீங்கன்னு சொல்லு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.